ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. நம் குடும்பத்தில் மட்டுமல்லாமல் நமக்கு வரும் அடுத்த தலைமுறைகளுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அவர்கள் வறுமையில் இருக்கக்கூடாது. அவர்கள் வாழ்க்கையை நல்லபடியாக வாழணும் அப்படின்னா வாராகி அம்மனை உண்மையான பக்தியில் மனமுருகி வழிபாடு செய்யணும். மாலை நேர வழிபாடுகளில் முதன்மையான இடம் உக்ர தெய்வங்களுக்கு உண்டு. வாராகி அம்மனை மாலை நேரத்தில் வணங்கும் போது தெய்வத்தின் சக்தி பெருகும், நம்முடைய வலிமையும் பெருகும். உங்கள் வீட்டில் வாராகி அம்மன் திருவுருவப் படத்தை வைக்க வைத்து வழிபாடு செய்வதில் எந்த தவறும் கிடையாது. நிறைய பேருக்கு பயம் இருக்கிறது, வாராகி அம்மனின் திருவுருவப் படத்தை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படின்னு. உங்கள் மனதில் ஏதாவது பயம் இருந்தால் அந்த படத்தை வீட்டில் வைக்க வேண்டாம். நீங்கள் ஏற்றக்கூடிய தீப ஒளியில் வாராகி அம்மனை நினைத்து தரிசனம் செய்யுங்கள். வாராகி அம்மனை வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, அமாவாசை தினம், பௌர்ணமி தினம், பஞ்சகி திதி ஆகிய நாட்களில் வழிபாடு செய்வது ரொம்ப சிறந்தது. ஜோதிடத்தில் இரவுக்கு அதிபதி சனி பகவானே. அதாவது கருப்பு, இருட்டு, புதன் எல்லாம் சனியின் ஆதிக்கம் செய்யும் இடம். நவகிரகத்தின் சனி பகவான் கர்மகாரகன், நீதிமான். யாராக இருந்தாலும் செய்த தவறுக்கு பாரபட்சமின்றி தண்டனையை கொடுப்பார். மக்கள் அலறி ஓடுவது எல்லாம் அவரது ஏழரை காலம் வரும்பொழுது மட்டும்தான். அவரது பார்வையில் இருந்து மட்டும் யாராலும் அவ்வளவு எளிதாக தப்பிக்க இயலாது. அவரது கரிய நிறம், கருமை இவையெல்லாம் சன் சனி பகவானுடைய ஆதிக்கம்தான். எனவேதான் இவரை ஆயுள்தாரர் என அழைக்கப்படுகிறது. இதன் இதன் காரணத்திலேயே ஆயுள் குடிக்கும் யமதர்மன் எருமையை வாகனமாக வைத்திருக்கிறார். இந்த எருமையை வாகனமாக கொண்டு அபதரிச்சவங்க தான் இந்த வாராகி அம்மன். அதனால் வாராகி அம்மனை யாரெல்லாம் வணங்குகிறோமோ அவர்களிடம் நிச்சயமாக சனி பகவான் தீண்டவே மாட்டார். இது முற்றிலும் உண்மை. முக்கியமாக சனியின் ஆதிக்கம் கொண்ட மகரம், கும்பம் ராசி லக்னக்காரர்கள் நிச்சயமாக வாராகி அம்மனை வழிபட வேண்டும். அதே மாதிரி சனி திசை நடக்கும் வா சனி திசை நடக்குவர்களுக்கும் வாராகி அம்மனை தாராளமாக வணங்கலாம். அஷ்டம சனி, துஷ்டக சனி, கண்டக சனி இந்த மாதிரியான காலங்களில் வாராகி அம்மனை வழிபட்டால் நிச்சயமாக உங்கள் கஷ்டங்கள் குறையும். வாராகி அம்மனை வழிபாடு செய்வது செய்பவர்களுக்கு கெட்ட சக்தி எப்பொழுதுமே நெருங்காது. நீங்கள் வாராகி அம்மனை வழிபாடு செய்து பாருங்க. அதன் பிறகு வீட்டில் ஏற்படும் மாற்றங்களை உங்கள் நீங்களே வெகு சீக்கிரமாக உணர முடியும். உங்களுடைய கஷ்டங்களுக்கு படிப்படியாக விமோசனம் கிடைக்கும். நீங்கள் நம்ப முடியாத அளவிற்கு செல்வ செழிப்பு ஏற்படலாம். நிம்மதி ஊற்றெடுக்கும். கஷ்டங்கள் நிறைந்த வீட்டில் வாராகி அம்மன் காலடி எடுத்து வைத்தால் அன்று முதல் உங்கள் வீட்டில் கஷ்டங்கள் எல்லாம் வெளியே போய்விடும். நம்பிக்கையோடு வாராகி அம்மனை பாதங்களை பற்றி கொள்ளுங்கள். நிச்சயமாக நல்லது நடக்கும். வணங்கி பார்த்து அனுபவத்தை நீங்களே உணர்வீர்கள். உங்கள் கஷ்டங்களை எல்லாம் வாராகி அம்மன் போக்கி விடுவாள். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. ஓம் வாராகி அம்மன் போற்றி போற்றி.